Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் கருடன். திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, வீடியோவுக்கு கமெண்ட் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் கருடன். தமிழ் படத்துக்கு தமிழ்ல டைட்டில் வச்ச இயக்குனர் துரை செந்தில்குமார் அவர்களுக்கு இந்த நேரத்துல வந்து நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எதுக்கு வாழ்த்துக்கள்னா, இன்னைக்கு வரக்கூடிய நிறைய திரைப்படங்களுக்கு இங்கிலீஷ்ல தான் டைட்டில் வைக்கிறாங்க. ஆனா எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் திரைப்படமா இருக்கு. கருடன் நல்ல தமிழ் டைட்டில். திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட நடிகர் நடிகைகள் soori, unnimukundan, sasikumar, Roshini Haripriyan, Sivadha, RV Udhayakumar, Samuthirakani மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இசை யுவன் சங்கர் ராஜா, ஒளிப்பதிவு ஆர்தர் ஏ வில்சன். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக ஆர்.வி. உதயகுமார் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சில பஞ்சமி நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள்லாம் ஆக்கிரமிச்சு வேற ஒருத்தருக்கு தொழிலதிபருக்கு வித்துருவாரு, இல்லைன்னா அவரை ஆக்கிரமிப்பாரு பினாமிக்கு. இப்படி போகும்போது ஒரு இடத்த போய் பாக்குறாரு. அந்த இடத்தோட மதிப்பு கிட்டத்தட்ட 400ல இருந்து 500 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா தேனி மாவட்டம் கோம்பையில இருக்காங்க, கோவில்ல தான் அந்த பட்டயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சுன்னா அங்க இருக்கிறவங்களை விசாரிக்க சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய மூன்று நண்பர்கள் தான் இவங்க, soori, sasikumar, unnimukundan. இவங்க மூணு பேரும் நண்பர்களா இருக்காங்க. இப்படி இருக்க காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாட்டி வந்து வடிவுக்கரசி அவங்களும் இருக்காங்க. மைம் கோபி அந்த ஊர்ல இருக்கிறாரு. இங்க இருந்து அமைச்சர் போயிட்டு அங்க போயிட்டு இந்த மாதிரி அந்த இடத்த ஆக்கிரமிப்புனா அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அந்த பட்டயத்தை எடுக்கிறக்காக சில முயற்சிகளை மைம் கோபி பண்றாரு. அது என்னாச்சு, இந்த மூன்று நண்பர்களுடைய நட்பு என்னாச்சு, கதாநாயகன் soori அவருக்கு வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறார் ரேவதி சர்மாவை, அவங்கள கல்யாணம் பண்ணாரா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட கருடன் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு ஆர்தர் ஏ வில்சன் அவருடைய ஒளிப்பதிவு வந்து பாத்தீங்கன்னா அழகா தேனி மாவட்டத்தையும் சரி சென்னையும் சரி அழகா காமிச்சிருக்காரு. அவருடைய ஒளிப்பதிவு வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம்னு தான் சொல்லணும். படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் நல்லா இருக்கு. யுவன் சங்கர் ராஜாவோட பாடல்கள் வந்து நல்லா இருக்கு. இது கதை வந்து பாத்தீங்கன்னா சூரியோட நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. sasikumar அவர் கேரக்டர் அழகா பண்ணிருக்காரு. unnimukundan, Sivadha, Roshini Haripriyan அவங்களா இருக்கட்டும், அப்புறம் சமுத்திரக்கனியா இருக்கட்டும், அவங்க ஆர் வி உதயகுமார் அமைச்சராக வரக்கூடிய ஆர் வி உதயகுமார், இவங்க உங்க கேரக்டரைசேஷன்லாம் ஓகே, அவங்கவுங்க கேரக்டர் அழகா பண்ணிருக்காங்க. ஆனா திரைக்கதையில வந்து பாத்தீங்கன்னா ஒரே விஷயம்தான், அந்த பட்டயத்தை எடுக்கிறது, திருவிழா, இந்த மூன்று நண்பர்கள் பிரச்சனை, இது ஒரே விஷயம் ரிப்பீட் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. சூரிய வந்து ஒரு மாறுபட்ட விதத்துல பார்க்கலாம். விடுதலையில எப்படி ஒரு போலீஸா நம்ம பார்த்தோமோ, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு அடியாளா இருக்கக்கூடியவர், அவர் வந்து சில விஷயங்கள்ல எப்படி கோவப்படுறாரு, சில விஷயங்களை எப்படி ஏத்துக்கிறாரு, சில விஷயங்களை எப்படி கடந்து போறாருங்கிற அவருடைய நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். சூரியோட நடிப்பு அதுதான் இந்த படத்துல வந்து கொஞ்சம் புதுசா இருக்கே தவிர மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்குது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்குது. அதாவது கேஸ்டன் குருவுல கவனம் செலுத்தின இயக்குனர் துரை செந்தில்குமார் அவர்கள், கேஸ்டன் குருனா இந்த நடிகர் நடிகைகளுக்கு இத்தனை நடிகர் நடிகைகளை போட்ட அவர் வந்து பாத்தீங்கன்னா திரைக்கதையிலையும் கூடுதல் கவனம் செலுத்தியிருந்தாருன்னா கருடன் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். இருந்தாலும் வந்து படம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ கருடன் படத்தோட திரை விமர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.